ஸோ இன்றைக்கி தமிழில் மேலும் சில T N P S C questions வந்து பார்க்கலாம். நான் டைம் கிடைக்கும்போது எடுக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறேன். மேக்ஸிமம் இன்றைக்கி வந்துட்டு நான் இன்றைக்கி எட்டாவது நாள், so eight hundred questions upload பண்ணணும். செவன் தேர்ட்டி வரைக்கும் எழுதியிருக்கேன். மீதி கொஸ்டின்ஸ் வந்து ஈவினிங்குள்ளே அப்லோட் பண்ணுறேன். ஸோ கல்யாண்ஜியின் இயற்பெயர் கல்யாண சுந்தரம். வண்ணதாசன் என்ற பெயரில் இலக்கியம் எழுதுபவர் கல்யாண்ஜி. குறுந்தொகை பதிப்பித்தவர் சௌரி பெருமாள் அரங்கனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில். திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம் எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு. தென்னிந்திய மொழிகள் அனைத்தும் இணைத்து தமிழியன் என்று பெயரிட்டவர் ஹேக்கன். மணலுள்ள ஆறு கலைக்க முடியாத ஒப்பனைகள் நூலை எழுதியவர் கல்யாண்ஜி. திராவிட மொழி குடும்பங்கள் நில அடிப்படையில் எத்தனை வகைப்படுத்தப்பட்டுள்ளன? மூன்று. காலம் பிறக்கும் முன் பிறந்ததே தமிழே, எந்த காலமும் நிலையாய இருப்பதும் தமிழே என்றது தமிழோவியம். எழுதினவர் ஈரோடு தமிழன்பன். புலரி, அந்நியமற்ற நதி, ஆதி போன்ற நூல்கள் எழுதியவர் கல்யாண்ஜி. குறுந்தொகை அடிவரையறை, நான்கடி சிற்றலை, எட்டடி பேரலை. சனி நீராடி என்பது ஔவையாருடைய வாக்கு. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை சர் ஆர்தர் காட்டன். முன்பின் சில இறகுகள் சில பறவைகள் ஒரு சிறு இசை நூலின் ஆசிரியர் கல்யாண்ஜி. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்றது புறநானூறு. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்க காட்டும் காவியம் பெரிய புராணம் என்றவர் திருவிக்கா. ஸோ சேக்கிழார் எழுதியது திருத்தொண்டர் புராணம். சுந்தரர் எழுதியது திருத்தொண்டர் தொகை. அகமும் புறமும் தோட்டத்துக்கு வெளியில் சில பூக்கள் உயர பறத்தல் நூலின் ஆசிரியர் கல்யாண்ஜி. சேக்கிழார் யாரிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினார்? அனபாய சோழன். குடபுலவியனார் யாரை புகழ்ந்து பாராட்டினார்? பாண்டியன் நெடுஞ்செழியன். சிந்துவெளி மக்கள் எதனை தெய்வமாக வழிபட்டனர்? காளை. காளை சண்டை எந்த நாட்டின் தேசிய விளையாட்டு? ஸ்பெயின். ஏறுதழுவுதல் பற்றி குறிப்பிடும் சிற்றிலக்கியம் பள்ளு. இந்திர விழா எத்தனை நாள் கொண்டாடப்பட்டது? இருபத்தெட்டு. இணைய வணிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. முதல் ஒளிப்படி எடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு. சிகரங்களை நோக்கி என்ற நூலை எழுதியவர் வைரமுத்து. விக்ரம் சாராபாய் விண்வெளி நிலையம் எங்குள்ளது? திருவனந்தபுரம். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாபலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்றவர் கா சச்சிதானந்தன். தேன்மொழி தமிழ் சிட்டு இதழ்களை நடத்தியவர் பாவலேறு பெருஞ்சித்தனார். தமிழுக்கு கருவூலமாக அமைந்த நூல் திருக்குறள் மெய்ப்பொருளுரை. இமைகளை மூடி எழுதும் ஆற்றல் பெற்றவர் திருவேக்கா. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய நாடு அந்த மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா மலேசியா. தமிழுக்காக நடத்தினாங்க. முதல் தமிழ் கணினியின் பெயர் திருவள்ளுவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில். இது ஃபுல்லாகவே வந்துட்டு தமிழில் தான் டேட்டா பேஸ் இருக்கும். பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது எழுதியவர் பலப்பட்டை சொக்கநாத புலவர். உலக காற்றினால் ஜூன் பதினைந்து. விருந்தினரும் வறியவரும் நெருங்கியும்னா மென்மேலும் முகமலரும் மேலோர் போல இந்த வரி இடம்பெற்ற நூல் கலிங்கத்து பரணி. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்றது நற்றிணை. காலின் ஏழடி விண் சென்று என்றது பெருநாராற்றுப்படை. அதாவது விருந்தர்களை உபசரிப்பதை பற்றி சொல்கிற விஷயங்கள் இதெல்லாம். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்றது கொன்றைவேந்தன் ஔவையார். வெற்றி வேட்கை என அழைக்கப்படும் நூல் நறுந்தொகை. சீவலமாறன் என்ற பட்டப்பெயர் கொண்டவர் அதிவீரராம பாண்டியர்.
மலைபடுகடாம் எத்தனை அடி கொண்டது? ஐநூற்றி எண்பத்தி மூணு. மலைபடுகடாம் இயற்றியவர் இரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். மைக்கூழ் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து என்றவர் முக்கூடற் பள்ளு. பெருமாள் திருமொழியில் உள்ள நூற்றி ஐந்து பாடல்கள் பாடியவர் குலசேகர ஆழ்வார். பரிபாடல் எழுதியவர் கீரந்தையார். திருவிளையாடற் புராணம் இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். கொற்கை கோமான் கொற்கையம் பொருந்துறை என்றது ஐங்குறுநூறு. வேதாரண்ய புராணம் திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் மலைபடுகடாம். திருவிளையாடற் புராணத்தின் காண்டங்களும் படலங்களும் மூன்று காண்டம் அறுபத்தி நான்கு படலங்கள். பதிற்று பத்தந்தாதி இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் வேதாரண்யம் திருமறைக்காடு. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்றது வெற்றி வேட்கை. தேவ துந்துபி என்பது தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி. கம்பரை ஆதரித்த வள்ளல் திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் சிலப்பதிகார மாநாடு நடத்தியவர் ம பொ சிவஞானம். ம பொ சிவஞானத்தின் வாழ்க்கை வரலாறு நூல் எனது போராட்டம். மபொசியின் பிறந்த நாள் ஜூன் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. என் வாழ்நாளில் நான் சேர்த்த சொத்து புத்தகங்களே என்றவர் ம பொ சிவஞானம். கோபுரகேசரி திருபுவன சக்கரவர்த்தி என்ற பட்டம் பெற்றவர் இரண்டாம் ராஜராஜ சோழன். நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்றது மதுரை காஞ்சி. அறம் அறங்கண்ட நெறிமான் அவைய அவயம் என்றது புறநானூறு. செல்வத்து பயனை ஈதல் என்றவர் நக்கீரர். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்றவர் ஔவையார். மபொசியின் இயற்பெயர் ஞானப்பிரகாசம். எல்லாவற்றையும் கொடுப்பவன் மலையமான் திருமுடிக்காரி என்றவர் கபிலர். உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் என்றவர் நல்வேட்டனார். வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டான்சி ஜோசப் எஸ்கி. சுத்த தியாகி என்ற தந்தை பெரியார் யாரை புகழ்ந்தார்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என்றவர் பாலகங்காதர திலகர். முத்துராமலிங்கர் பிறந்த ஆண்டு முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் பிறந்தார். உக்கிரபாண்டியர் இந்திராணி அவர்களது பெற்றோர் பெயர். வள்ளலார் கண்ட ஒருமைப்பாட்டிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் ம பொ சிவஞானம். வாய்ப்பூட்டு சட்டத்தால் தென்னாட்டில் பாதிக்கப்பட்டவர் முத்துராமலிங்கர். முத்துராமலிங்கருக்கு தேசியம் காத்த செம்மல் என்று பெயரிட்டவர் திருவிக. வங்கச்சிங்கம் யார்? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இந்திய தேசிய இராணுவத்தை தொடங்கியவர் நேதாஜி. சிதம்பரனார் பிரசங்கமும் பாரதியார் பாட்டையும் கேட்டால் செத்த பிணமும் உயிர் பெறும் என்றவர் நீதிபதி பின்ஹே. இந்திய அரசால் முத்துராமலிங்க த தேவர் தபால் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. வித்யா பாஸ்கர் பிரவசன கேசரி எனப்படுவர் முத்துராமலிங்கர். அவருக்கான சிறப்பு பெயர் இது. தொல்காப்பியம் படித்து தொல்லையெல்லாம் சாரி தொல்காப்பியை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன், இந்நிலையை கற்று என் இன்னல்களெல்லாம் வென்றேன் என்றவர் வ உ சிதம்பரனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் குற்றம் பரம்பரை சட்டம் நீக்க காரணமாக இருந்தவர் முத்துராமலிங்க தேவர். சன்மார்க்க சண்டமார்த்தம் இந்து புத்த சமய மேதை என அழைக்கப்பட்டவர் முத்துராமலிங்கர். ஆலன் எழுதிய நூலை மனம் போல் வாழ்வு என மொழிபெயர்த்து வெளியிட்டவர் வ உ சிதம்பரனார். ஜமீன் விவசாயிகள் சங்கமும் பாரத மாதா கூட்டுறவு பண்டசாலையும் நிறுவியவர் முத்துராமலிங்கர். முத்துராமலிங்கர் முதன் முதல் உரையாற்றிய இடம் சாயல்குடி. முத்துராமலிங்கர் இறந்த ஆண்டு முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று.
காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத் என்னும் சொல்லின் பொருள் சமுதாய வழிகாட்டி. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல மனிதர் என காயிதே மில்லத்தை பாராட்டியவர் தந்தை பெரியார். தமிழக அரசியல் வானில் இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிர் காயிதே மில்லத் என புகழ்ந்தவர் அண்ணா. முன்னூறு வழக்கம் என கப்பற்படையை குறிப்பிடுவது தொல்காப்பியம். பூம்புகார் துறைமுகத்தில் கப்பல் மூலம் ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்டது என கூறும் நூல் பட்டினப்பாலை. உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் என புகழுவது அகநானூறு. தமிழர்கள் கப்பல் கட்டும் தொழிலில் சிறந்தவர்களாக இருந்தனர் என்பது சேந்தன் திவாகரம். கப்பல் கட்டும் கலைஞர்களை கம்மியர்கள் என கூறும் நூல் மணிமேகலை. கப்பல் கட்ட பயன்படும் ஆணியின் பெயர் தொகுதி. கப்பலை உரிய திசையில் திருப்ப பயன்படும் கருவி சுக்கான். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டமான் இளந்திரையன். திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி என்றவர் திருஞான சம்பந்தர். தண்பொருநை புனல் நாடு என்று புகழ்ந்தவர் சேக்கிழார். இது வந்து திருநெல்வேலிக்கான சிறப்பு. திரிகூடமலை என என அழைக்கப்படுவது குற்றாலம். தண்பொருநை என அழைக்கப்படுவது தாமிரபரணி. நெல்லிக்காய் உற்பத்தியில் முதலிடம் வகிப்பது நெல்லை மாவட்டம். ஸோ இன்றைக்கான கொஸ்டின்ஸ் இதோட நிறைவாகுது. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். எனி கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், திருத்திக்கலாம். நன்றி.